டே காப்பு கட்டியாச்சு. நாளைக்கு தான் விசேஷமே. விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு உனக்கு குளிர்னா என்ன எடுத்து போட்டாத. எங்கள் அம்மா கோலம் போட்டிருக்கேன், ஃபஸ்ட் அதை பார்த்துருவோம். இந்த ரொம்ப வருஷமாகவே எங்கள் அம்மா இந்த பூ கோலத்தை போட்டு போட்டு எங்கள் ஃபேமிலி எல்லாத்தையும் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியாக எங்கள் அம்மா கோலமே போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த காலத்து பொண்ணுங்களுக்குலாம் எங்கே கோலம் போட தெரியுது பாருங்க, எப்படி போடுறாங்க கோலம் அழகா பாருங்க. சாமி ஒரு டம்ளர் டீக்காக என்னென்ன சொல்ல வேண்டியது இருக்குது. என்னம்மா ரோஸில் முள்ளே இல்லை, முள் இல்லாத ரோஸா இது? பட்டு ரோசாமா அது?
முள்ளு போறேன்.
மூணே மூணு இலை தான் இருக்கு அப்புறம் ரோஸுக்கு. வா உன்னோட ஃபைனல் டச். ஓ இதுதான் final touch. Super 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 super. ரோஸுக்கே நீ சந்தனம் போட்டு வச்சு பார்த்தியா? அங்கே நிற்கிறமா நீ. மண்பானைக்கு எங்கள் வெளியில் ஒரு வழியாக எங்கள் வீட்டு மாமரம் காய்ச்சிருச்சு. ஆனால் பூ மட்டும்தான் வந்திருக்கு, காய் வருமாங்கிறது டவுட்டு தான். ஃப்ரேம் செட் பண்ணிக்கிற வெளியே வா. டடான் டான் டான் டான்.
வாடா வாடா வாடா.
இது எப்படிதான் தம்பி கழட்டுறது? இதை போட்டா முடிஞ்சிச்சு கதை. கந்தல். ஏய் ஏய் மோகா மோகா செருப்பு ஏன்
ஏன்னா எங்கடா செருப்பு கொண்டு இதுதான்டா நான் கோலம் போடுறதுல கூறு கட்ட செருப்பு கழட்டுற இடமாடா உனக்கு?
இதெல்லாம் போட்டு
கிளம்புற பிள்ளைங்கள வெளியில.
ஃபர்ஸ்ட் நீ யார் இன்ட்ரோ குடுற நண்பர்களுக்கு?
நான் தான் மோகன்ராஜ்.
டடான் டடான். இது ஆக்ஷன் நேரம். ஏய் சரியான பிரேமா இருக்குடா. டேய் ஏய் டேய் வரும் சரி பாரு. அப்படி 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 செதறுடா. ஏய் அது
மாறி மாறிடா.
மாறி யார் அடிச்சா பொறி கிளங்கி பூமி தெரியுதோ அவதான் மாறி. நான் தான் மாறி, தங்கா மாறி. ஏ
கேவலப்படுறதெல்லாம் என்னையால அவன் மாதிரி நான் உன்னை வேணா வீடியோ எடுத்து போடுவேன்.
இவர் தான் இந்த இவர் தான் இந்த கூண்டோட டிசைனரு. எப்படி டிசைன் பண்ணி பாருங்களேன். அதுக்குள்ள ஒரு ஆள் எப்படி போயிட்டு வருவான்னு தெரியல. இந்த கேட் வச்சிருக்கா அப்படி. எப்பறம் நிக்கிறது? இது தூக்கணுமா?
அப்படியே வெளியே இருக்கா? இல்ல சைடு சைடில் இழுக்கணும்.
இப்படி சைடில் இருக்கலாமா?
மொத்தமா இல்ல.
டிசைனர் ஆஃப் the engineer வேற படிச்சிருக்க. கோழி பீரா.
அதெல்லாம் ஆயிட்டு தானே போகும்.
ஏய் ஏய் செம்மையா இருக்கிற ஃப்ரேம்.
பூண்டுக்குன்னா
பேக் சைடில் ஆவி போறது. அங்கே திரும்பி போய் பின்னாடி அப்படி இரு. அவன் சாங்க திரும்ப திரும்ப அவன் திரும்பாங்க. இரா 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 அப்படியே இரு. பெண்கள் எட்டு போறாதல்ல.
உள்ள காரம் அதெல்லாம் நைட்.
லைட்டு தூக்கு.
இங்கதான் கேட் இருக்குல்ல.
இல்ல அது யாரும்
இந்த கேட்டோட டிசைனரும் வேற யார் யாருக்கிட்ட சலக் சலக்.
அது சொல்ல விடுறா.
இந்த குண்டோட டிசைனர் வேற யாருமே இல்லை, அவர் மோகன், அவர் மிஸ்டர் மோகன்ராஜ் தான். ஏய் யார் கட்டுனது? ஏமா எல்லாத்தையும் உழைக்கிறேன் அவன் பாத்தியா? இவர் தான் எங்கள் வீட்டு பப்பு, இந்த செல்லப்பிள்ளை. வீட்டுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு இல்லை. கொஞ்சம் ரக்குடான ஆள் தான். ஏய் படுற அப்புறமா நீ bloody bugger. Okay okay okay. ஆ என்ன என்ன அப்புறம் அவுத்துடுறேன். சோ உட்கார் கம்முனு, தூங்கு கம்முனு, தூங்கு கம்முனு தூங்கு. ஆஹா இதுவா நினச்சேன். இதுக்கு மேலே வேற ஏதாவது கோலம் தெரியுமா? நாளைக்கு பார்க்குறேன், நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு எந்த கோலத்தை போடுறீங்க? அதே புள்ளி தான் நண்பர்களே. ஆனால் இது வந்து மாடல் மட்டும் வேறு மாடலு. பொங்கல் கோலம், ஒரு ஸ்பெஷல் பொங்கல் கோலம் போலமா. என்னம்மா அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் வைக்கிற? யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் எங்கள் அம்மா அடிக்கும் கோலத்தில். எப்படி பொங்கலோ பொங்கல் போடுமா? அம்மா சூப்பராக எழுது, நீ எழுது. இனிய பொங்கல் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் எழுது, மானம் போயிருப்பேன் பார்த்துக்க. இனிய பொங்கல் நல்லா வாழ்த்துக்கள். மா அது வராதுமா. ஏமா நீ
எந்த இது குண்டுலூ தானே
இங்கு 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 ஆ வயசாகுது, மறக்குதாக்குமா எல்லாமே. புக்கு படினா கேட்க மாட்டேன்ற, டிவியே பார்க்கணுங்கிற.
பாடிக்கிறதுக்கு தான் இங்க நேரம் இல்லை.
டிவியே பார்க்கணுன்னா இப்படி தான் காப்போடு. டிவி பார்த்து இப்படி இருக்கிற அறிவும் போயிடும். நாடகம் வேற பார்க்குறாங்க, ஒரு நாளைக்கு பத்து நாடகம் பார்க்குறாங்க நண்பர்களே. வேறு நல்லா படிக்கிற புள்ள தான், எல்லாம் மறந்து போச்சு. நாடகம் பார்த்து பார்த்து எல்லாமே மறந்து போச்சு. அங்கேருந்து வா, அங்கே கால் வச்சிருக்க பாரு, அங்கேருந்து வா. அப்போதான் பத்து வாழ்த்துக்கள். ஆ இல்லை வா, நான் வேணா எடுக்க எழுதுற அழகா. எனக்கு அந்த கோலப்பொடி தான் கையில் வராது. வாட்டர் பாட்டில் கோலத்தை போட்டு பொடியை போட்டு ஓட்டை போட்டோம்னா என்ன இம் ஓ என்னது இது லாவா? சரி ரைட் வா, புள்ளி வை புள்ளி வை. நண்பர்களே யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அம்மா நல்லா படிக்கிற குழந்தை தான். வர வர டிவி பார்த்து நல்லா விளையாட்டு போட்டனால அதெல்லாம் மறந்துருச்சு. ஓ அழகான கையெழுத்தெல்லாம் போயிருச்சுமா உனக்கு.
நோட்ல வரு.
ஆமாம், கோலம் வாழ்த்துக்கு இங்கே வந்துருச்சு, கோலத்துக்குள்ளே வந்துருச்சு. நீ எங்கே இது இக்கல் எங்கே போடுறதுன்னு தெரியல. வாழ்த்து ஓகே ஓடு. இனியும் பொங்கல் வாழ்த்து. அவங்க கல் போட்டுக்குவாங்க, வேண்டியதில்லை, அவங்க போட்டுக்குவாங்க.
போடணுமா வேண்டியது?
கீழே அப்பா நான் காட்டுறேன்டா ஆவாசு தள்ளு. இப்படி ஒரு புள்ளியை போட்டு இஸ்கால்.
Bro Gowthamuh_ Gowthamuh_ வீடியோ ஆன் பண்றா.
ஆ கொண்டா கொண்டா கொண்டா, இருடா எழுதிட்டு இருக்கேன்.
டேய்
இந்த மாதிரி யாருமே ஒரு பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சிருக்க மாட்டாங்க வீட்டுக்கு முன்னாடி. முதல் முறையாக தமிழ்நாடு வரலாற்றிலே முதல் முறையாக நம்ம வீட்டில் தான் இந்த மாதிரி இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஆ ஆல்ட்ரு பண்ணுமா நீ, இதை ஆல்ட்ரு பண்ணு. இருடா வா.
கட்டிசாவலே. டேய் வீடியோ போடுற நோம்பி இங்க.
எவ்வளோக்கு வாங்கினது?
இதுயா? இது மூணாயிரம்.
ம் சொல்லு. வாயில் புகை வருது. அதாவது வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வான். வாங்குறதோட சரி, பராமரிப்பில் பண்ண மாட்டேன். நேற்று போல இதை நான் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோதான் கிளம்பிட்டாரு. இதோட மணி பத்து மணி ஆச்சு. இப்போதான் பொங்கலுக்கே ஜாமான் வாங்க வந்திருக்காங்க. இப்போ ஸ்வீட் கடைக்குள்ள போயிருக்காங்க. நேரம் எப்படி இருக்க வேண்டிய. அடுத்து பூ கடைக்குள்ள போயிருக்காங்க. இப்போதான் கடைக்கு போயிட்டு வர கேப்பில் உனக்கு வந்து பாசம் வந்து ஐயோ செல்ஃபோன் வந்து. ஓகே, நீ குளிச்சுட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா.
மைக்கெல்லாம் எப்பறம் பேசிட்டு இருக்க?
கலா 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 லா கலா. வேஷ்டி காட்டலான்னு பீராவை திறந்தா இங்கே பாருங்க எவ்வளோ வேட்டி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. இது நல்லா இருக்கு நினைக்கிறேன். இந்த கலருக்கு மேட்சா. கிஸ்கல் கிஸ்கல் மேட்ச் ஆகாது. ம் இந்த க்ரீன் இந்த க்ரீன் ஒன்றா. ஆஹா, குளிச்சுட்டு மொதல் வேலை மூணே மூணு இட்லி பொங்கல் முன்னாடி. பயங்கரமாக இருக்கு.
ஏன் பத்த வச்சு பத்த வச்சு பானை நேரம் இருக்குன்னு வந்து பாரு.
நல்லா கழுவ மாட்டேங்குது.
அருங்க ஏதாவது ஒன்று.
கழுத்துல அடுத்து கழுவிக்கலாம்.
இல்லை, உள்ள உள்ள வராதடா நீ.
ஏப்பா
ஒரு நாள் முத முதல்ல பொங்கிருமா. ஒரு மணி நேரமாக வலிமேல் விழுவித்து காத்து கொண்டிருக்கின்றன.
அங்கேயே அண்ணி செங்கல் தான் வச்சது, அடுப்பெல்லாம் வச்சு
கரெக்டாக
இரு இரு.
அந்த சைடு பொங்கலுக்கு பேரு இந்த சைடு தெரியுது. இவ்வளோ வெயில் அடிச்சிட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்காங்க.
ஒரே நிமிஷம் வேற தான் இவ்வளோ வேலை.
இப்போதான். ஆ
பொங்கல் விழுந்தப்ப பொங்கலா பொங்கல் சொன்னீங்களா?
எடு எடு இன்னொரு எடு.
சொல்ல சொல்ல இன்னொரு கை எடுக்கும்.
ஏதோ சொல்லணும்னு சொல்லணும் ஒன்றும் பேச.
நீ போட்டதுக்கப்புறம் வாடா.
சக்கரை பொங்கல் மீன்ஸ் சக்கரை அதுதான் அதிகமா இருக்கணும்.
நம்மளது வேண்டாம், எல்லாம் கரண்ட் சக்கரம் முடிச்சிடறேன்.
சீக்கிரம் ஆரம்பிங்க ரங்கா, சீக்கிரம் ஆரம்பிக்குமா?
நம்ம வீட்டுல தானே மண்டபம்ல இங்க பூராமே
அவசரப்படாத.
இல்ல தம்பி, நீ தான் தம்பி ஃபோக்கஸ்டா இருக்கணும்.
இதுதான்.
ஏ
உன் நீ வந்துட்டு வீடியோ எடுக்கிறக்கா நாங்க
நீ வேடிக்கை பார்க்க கூடாது கௌதமே,
ஏய் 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 ஏய்
பண்றதை பார்க்காம இருக்க முடியாது, சரியா?
பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
வீடியோஸ் ஃபுல்லாக கரெக்டாக பண்ணிடுறா. ஆ நாங்க எங்க வேலையை பார்த்து சொல்லுங்க தெரியுமா? ஆ போ, அவர் காதுக்குள்ள விடு போனேன்.
வாடா, நீ வச்சுக்கணும் உன்னை நான்.
நாளைக்கு
தள்ளிக்க.
ஏன் கொஞ்சம் பளிச்சுட்டு இருக்கான் குளிச்சு வந்ததுக்கப்புறம் ஆளு
குளிச்சுட்டு வந்தேன்ல, காலையில் கறி வெட்டி கறி வெட்டி டயர்ட் ஆயிட்டேன். வெயில நிக்கிறேன்டா விளக்கண்ண.
மின்றானே தக தகன்னு. சார்
தை பொங்கல் அன்னைக்கு வெள்ளை வேட்டி கட்டணும் பாரம்பரியமா.
நல்லா இருக்கு. வேலையை பார்த்து சாயம் புரியா?
உங்க வேட்டி உங்க சித்தப்பனுக்கு ஒரு வேட்டி எடுத்து கொடுத்துருக்கலாம்.
டாடி போங்க டாடி உள்ளக்கா. வெள்ளை வேட்டி எடுக்காதீங்க, வேற எந்த வேட்டி வாங்கப்பா.
அவங்களாம் லுங்கி கைஸ், என்றைக்குமே லுங்கி தான். கல்யாணம் தண்ணி கூட லுங்கி தான் கட்டுவாங்க.
பொங்கலோ பொங்கல்.
சொல்லியாச்சு.
சாமி கும்பிடு. கை இப்படி வை.
அது ஏனுங்க தான் நீங்க அதுக்கு மேல அவன் சொல்றான்ட்டு.
புகை மூட்டமா இருக்குது கௌதமிக்கிட்டு,
எப்ப நான் உங்களுக்கு குழந்தை பசங்க தான்
பணைய முருகா எங்கடா அங்கே போயிட்ட?
புகை மூட்டமா இருக்குதுடா.
அப்பனே முருகா இல்ல, சூரிய பகவானை கும்பிடு.
ஏய் முருகா சூரிய பகவான் எல்லாம் ஒன்று தானே.
அப்பனே சூர்யா, இவன் போன்ல.
நல்லா புத்தி கொடுங்க மாட்டா இவனுக்கு.
கது நிக்க நேரம் சரி.
நல்லா பதினாறு மட்டும் பெருவாள் வாழ்.
எங்க வந்து நெத்தியில விட்டு போட்டு எங்க வச்சிருக்கீங்க?
வேண்டவா.
பூ இந்த இவன் அப்படிதான், இவன் ரெண்டாவது. ஆ
திரும்ப
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வா வா வா.
திரும்ப.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏற்கனவே போட்டு வச்சியாச்சுங்க, அங்க வச்சுட்டியா?
நல்லா சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்ற அம்பி.
கரெக்டானா கரெக்டா
நீ தான் நிக்கிற போசாமி.
தள்ளிக்க, நல்லா தண்டக்கூடாது, தள்ளு.
ஆ போதும் போதும்
இலை தள்ளி வச்சு போனா கிடக்குது.
ஆஹா ஆஹா ஆஹா. பொங்கல் சாப்பிடலாம் நண்பர்களே.
எடுத்துக்கோ, எனக்கு பிடிக்காது. ஆ அவ்வளோ
மஜாவா இருக்கு
அது சாப்பிடுங்க.
நாலு பொங்கலே போச்சு இதோட.
அவன் அடிக்கணும். Pongal friends,
array guys,
hi guys,
Pongal happy Pongal friends. எல்லாம் பொங்கல் சாப்பிடலாம் வாங்க.
ஏ ஏ பொங்கலை பொங்கல் சொல்லுங்கடா. ஒரு பேர் மூணு பேர். ஏய் மகா ஒரு கோரசா ஒரு கோரசா சொல்லுங்க.
போயிரு. சேர்ந்து சொல்லு, சேர்ந்து சொல்ல, சேர்ந்து சொல்ல. ஆ
பொங்கலோ பொங்கல் சொல்லு. முடிச்சல வீடியோவை
வீடியோ முடிஞ்சுச்சு.
இல்லை,
சொல்லு.
ஒன்
ஏய்
டூ த்ரீ
டூ பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் சாப்பிடலாம்.
ஏய் மூ மூணு தடவை இது மாதிரி மூணு தடவை சொல்றா.
பொங்கலோ பொங்கல்.
ஒரு டைம் சொன்னா போதும்.
ஏய் மூணு தடவை சொல்லு.
மூணு டைம்.
ஒன் டூ பொங்கலோ
டூ த்ரீ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
பொங்கல் பொங்கலோ
சிரிடா கொஞ்சம்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
வீடியோ முடிஞ்சுச்சு.